Recent Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒரு முக்கியமான நிகழ்வு வந்து நம்ம இங்கே நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கோம். என்னென்னா, நடிகர் Vijay அவருடைய வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப முக்கியமாக பாடுபட்டவங்க வந்து நிறைய பேர்னு சொல்ல முடியாது, சில பேர்களை சொல்லலாம். முதல்ல வந்து அவரது தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள். ஆரம்ப காலகட்டத்தில் யாருமே Vijay அவர்களை வைத்து படம் தயாரிக்க முடியாத நிலைமையில் அவரே வந்து சொந்தமாக தயாரித்தார், அவரே வந்து படத்தையும் இயக்க செஞ்சார். நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஆரம்ப காலகட்டத்தில் Vijay அவர்களை வைத்து யாருமே படம் பண்ண முன் வரவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு படங்கள் கிட்ட அவரது தந்தையே தான் இயக்குனர், அவர் தந்தையே தான் தயாரித்தார். அதுக்கப்புறம் தான் ஒரு சில படங்களில் வந்து அடுத்த தயாரிப்பாளர்கள் ரொம்ப கம்மி சம்பளத்தில் Vijay அவர்களை புக் பண்ணி படம் நடிக்க வச்சாங்க. அந்த அளவுக்கு தான் வந்து நடிகர் Vijay அவர்களுடைய ஆரம்ப காலகட்டம் இருந்தது. அதற்கு பிறகு இந்த சோஷியல் மீடியா, பிரிண்ட் மீடியா, அப்புறம் வந்து மக்கள் மத்தியில் வந்து Vijay அவர்கள் ஒரு சிறந்த நடிகர், Vijay அவர்கள் ஒரு மாஸ் நடிகர் அப்படின்னு வந்து ஒருத்தர் மூலமாக தான் வந்து நிரூபிக்கப்பட்டது. அது யாருன்னா, விஜயுடன் பல ஆண்டுகள் பணிபுரிந்த அவரது மேலாளராகவும் இருந்த திரு பி டி செல்வகுமார் அவர்கள். அவர் தான் வந்து விஜயோடைய வளர்ச்சிக்கும் விஜயை வந்து ஒரு ரஜினி ஸ்தானத்துக்கு கொண்டு போனது மக்கள் மத்தியில். அதாவது ரஜினி அளவுக்கு இல்லைனா கூட ரஜினியோட இடத்துக்கு ஒரு இணையான ஒரு இடமா வந்து சித்தரிச்சவர் யாருன்னா திரு பி டி செல்வகுமார் அவர்கள் தான். அவர்கள் தான் வந்து Vijay அவர்களுடைய வளர்ச்சிக்கு முக்கியமாக மக்கள் மனசில் இடம் பெற்றுக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக திகழ்ந்தவர் அவர் தான். நிறைய பேர் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் அவர் எங்கே போனார் என்ன ஆனார். அவர் தான் வந்து புலி படத்துடைய தயாரிப்பாளர். உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். எஸ்கேடி ஃபிலிம்ஸ்னு வரும் அந்த படத்தில். அதனுடைய தயாரிப்பாளர் வந்து திரு பி டி செல்வகுமார் அவர்கள். அவர் தான் அந்த படத்தை வந்து தயாரிச்சிருந்தார். அந்த படம் எதிர்பாராத விதமாக பெரிய தோல்வியை சந்திச்சது. அது ஒரு பக்கம் இருந்தால் கூட சரி, அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா Vijay அவர்களும் பி டி செல்வகுமார் அவர்களும் தொடர்ந்து வந்து பணிபுரியவே இல்லை. சில காரணங்களால் அவங்க விலகிட்டாங்க. இவர் விலகினா கூட ஆனால் பி டி செல்வகுமார் அவர்களுடைய அந்த நல்ல பண்புன்னு சொல்லுவாங்க, அந்த நல்ல பண்பு ஆயிரம் தான் இருந்தாலும் ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தால் கூட சில விஷயங்கள் வந்து ஒரு மனிதர்கிட்ட நல்ல விஷயங்கள்லாம் எப்பவுமே இருக்குங்க. அந்த விஷயத்தில் பார்க்கும்போது அவர் இந்த கன்னியாகுமரி அந்த மாவட்டத்தில் வந்து நிறைய நலத்திட்ட உதவிகள்லாம் பண்ணிட்டு தான் இருக்கார். இப்போ கூட நான் சமீபத்தில் நிறைய விஷயங்கள் பார்த்தேன். நம்ம நண்பர் மூலமாகவும் உண்மையான்னு கூட கேட்டேன். ஆமாங்க, உண்மைதாங்க, நிறைய விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நிறைய இந்த கோயில்களை சீரமைக்குது, கல்வி உதவித்தொகை, இந்த மாதிரி கல்வி விஷயங்கள் சார்ந்த விஷயங்கள், கல்லூரிகளில் நிறைய விஷயங்கள் ம ஸ்டூடெண்ட்ஸுக்காக பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காராம் அவர். ஏன் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல முற்படுறேன்னா, சமீபத்தில் பார்த்தீங்கன்னா Vijay கட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு புகழ்பெற்ற ஆட்கள், அதாவது வந்து ஒரு சொன்ன பேர் சொல்லும் போதே வந்து பா இவர் எல்லாருமே தெரியுமேப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆட்கள் பார்த்தீங்கன்னா யாருமே சொல்லிக்கிற அளவுக்கு யாருமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஆதவ அர்ஜுனா, ஒரு புஸ்ஸி ஆனந்த், இவங்கெல்லாம் வந்து தான் தெரியுது. ஆனால் அவங்களாம் கூட கட்சிக்கு வந்த பிறகு தான் அவங்கள ஆட்கள் தெரியுது. அதுக்கு முன்னாடி யாரையுமே தெரியாது அவங்கள யாரையுமே. ஆனால் பி டி செல்வகுமார் அவர்களை இதுக்கு முன்னாடி இருந்தே, நான் Vijay அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே பி டி செல்வகுமார் எல்லாருக்குமே தெரியும்.
ஏன்னா இவரும் வந்து ஒரு அரசியல் பயணத்தை நோக்கி பயணிச்சு தான் இருக்கார் திரு பி டி செல்வகுமார் அவர்கள். அது வேறு இல்லாமல் அவருக்கு சொந்தமாக வந்து ஒரு நிறு கட்சியை நிர்வகிக்கிறார். அந்த கட்சியோட பேர் தான் கலப்பை மக்கள் இயக்கம். இந்த இயக்கத்தோட நிறுவன தலைவர் தான் பி டி செல்வகுமார். இந்த கட்சி வந்து கிட்டத்தட்ட வந்து பல நலத்திட்ட உதவிகளை கன்னியாகுமரி மாவட்டங்களில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது இன்னும் சொல்லப்போனால் ஒரு அரசியல் கட்சியாக கூட இல்லாமல் அது வந்து ஒரு மக்களுக்கு இயக்கமாக வந்து செயல்பட்டுட்டு இருக்கு இன்னும் சொல்லப்போனால். ஸோ இந்த மாதிரி இயக்கம் மூலயமா இருக்கிற ஒரு விஷயத்தில் என்ன ஒரு பாசிட்டிவான விஷயம்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு தொகுதியில் ஒரு வேட்பாளரை நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். அந்த வேட்பாளருக்கு நூறு ஓட்டில் ஒரு முப்பது ஓட்டு விழுதுன்னா இந்த மாதிரி ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள அரவணைச்சிக்கிட்டீங்கன்னா முப்பது ஓட்டு விழுறதுல நாற்பது ஓட்டாக விழும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை அரவணைச்சிட்டிங்கன்னா அது வந்து எப்பவுமே ஒரு பெரிய கட்சிக்கு ப்ளஸ் தான். இது வந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சிகளும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த வகையில் இப்போ Vijay அவர்கள் வந்து அரசியல் கட்சியில் இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு இந்த கன்னியாகுமரி மாவட்டங்களில் இவரையும் கொஞ்சம் அரவணைச்சிக்கிட்டாங்கன்னா உண்மையே உண்மையை சொல்லப்போனால் முப்பது ஓட்டு வாங்குறதுல ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது ஓட்டு வாங்குறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. ஏன் எதனால் இவங்க விலகுனாங்க அப்படின்றது நம்ம பர்சனலாக வந்து இந்த ரீசன் வந்து அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், நமக்கு தெரியாது உண்மையிலேயே சொல்லப்போனால். ஏன்னா புலி படத்துக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேருமே வந்து பெருசாக வந்து எந்த படங்களும் ஒன்றும் சேரல, எந்த படம் சந்திச்சிருப்பாங்களா இல்லைன்னு கூட தெரியாது. பட் பேச்சு வாக்கில் வேணால் இருக்குமே தவிர நேரடியாக சந்திச்சிருப்பாங்கன்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் அரசியல் ரீதியாக போது அரசியல் ஒரு பழமொழி சொல்லுவாங்க சார், நிரந்தர நண்பனும் இல்லை நிரந்தர எதிரியும் இல்லைன்ட்டு. அந்த பழமொழி ஏற்றா போல் Vijay அவர்களோட கட்சிக்கு ஒரு கூடுதல் பலமாக தென் மாவட்டங்கள், அதாவது குறிப்பாக சொல்ல போனால் இந்த கன்னியாகுமரி, இந்த நாகர்கோவில், இந்த தூத்துக்குடி, இந்த மாதிரி மாவட்டங்களில் ஒரு பலமாக இருக்கணும்னா இவரது இந்த இயக்கத்தை கூட சேர்த்துக்கிட்டா கூட நிச்சயமாக வந்து அவருக்கு வந்து ஒரு ஒரு கூடுதல் பலமாக தான் அமையும். ஏன் இந்த விஷயத்தை சொல்கிறேன்னா, சமீபத்தில் நம்ம தமிழக முதல்வர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்கள் கூட ஒரு கூட்டத்தை நடத்தியிருந்தார், அனைத்து கட்சி கூட்டங்கள். அந்த கூட்டங்களில் தென் மாவட்டங்களிலிருந்து கலந்துக்கிட்ட ஒரு சிறிய கட்சியோட தலைவர் இவர் கலந்துக்கிட்டாருன்னா அப்போ பார்த்துங்க, ஒரு அனைத்து கட்சி கூட்டத்திலேயே வந்து திரு பி டி செல்வகுமார் அவர் கலந்துக்கிறாருன்னா எவ்வளோ பெரிய விஷயம். எவ்வளோ கட்சிகள் இருக்கும்போது ஆனால் அவர் கூப்பிட்டுருக்காருன்னா அப்போ எந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு மதிப்பு மிக்க ஒரு செல்வாக்கு செல்வாக்கு மிக்க மனிதராக அவர் இருந்திருப்பாருன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ இந்த லட்சத்தில் இந்த மாதிரி ஒரு தருணத்தில் Vijay அவர்கள் வந்து நிச்சயமாக இவரை சேர்த்துக்கிட்டாருன்னா ஒரு கூடுதல் பலமாக இருக்கும் அப்படின்றது தான் வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து. எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, படங்களுக்கே வந்து பலவிதமான ப்ரொமோஷன் மூலமாக Vijay வந்து மேலிறுத்தி காட்டியவர் அவர், உங்களுக்கு தெரியும். ஏன்னா போக்கிரியோட வெற்றி விழா என்னென்ன சொல்லியிருக்காரு, எல்லா ஜில்லாவோட வெற்றி விழா என்னென்ன சொல்லியிருக்காரு, எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு படங்கள் ரீதியாகவே வந்து இந்த அளவுக்கு வந்து Vijay அவர்களை மேம்போக்காக காட்டியிருக்கவர். அந்த அளவுக்கு வந்து அரசியல் ரீதியாக வரும்போது கண்டிப்பாக மி விட்டுருவாரா Vijay? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஏன்னா இது இன்னும் சொல்ல போனால் Vijay அவர்கள் கண்டிப்பாக இந்த விஷயத்தை யோசிக்கணும். ஆயிரம் தான் இருக்கட்டும் சார், உங்களுடைய வளர்ச்சிக்காக ஒரு பாடுபட்டவர் சார், நீங்கள் நிச்சயமாக சேர்த்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு என்ன, உங்களுக்கு தான் ப்ளஸ்ஸு, இதில் எங்களுக்கு ப்ளஸ் இல்லை, உங்களுக்கு உங்கள் கட்சிக்கு பெரிய ப்ளஸ்ஸாக அமையும். முப்பது ஓட்டு வாங்குறதுல ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது ஓட்டு வாங்கினா உங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை. ஸோ அப்படி யோசிச்சு பார்க்கணும் அந்த கட்சியில். ஏன்னா சும்மாங்கிறவங்களாம் உட்காந்துக்கிட்டு, அதாவது வந்து அரசியல் நாலேஜும் இல்லாத, அரசியல் விஷயங்களும் தெரியாமல் கட்சி விட்டு கட்சி தாவறாங்க, இவங்களெல்லாம் நீங்கள் கட்சியில் சேர்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி வந்து உண்மையிலேயே உங்கள் உழைப்புக்காக பாடுபட்டவங்க, உங்களுடைய நேர்மைக்காக பாடுபட்டவங்க, உங்களுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டவங்களை இங்கே சேர்த்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு கூடுதல் பலமாக தான் அமையும். என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா தாவேக்காவுக்கு இந்த முறை முறை ஆட்கள் இருப்பது உண்மையில் நல்ல விஷயம். ஏன்னா நல்ல விஷயத்தை யார் சொன்னாலும் ஏற்றுக்கலாம், அது தப்பே இல்லை. அதே மாதிரி Vijay அவர்களும் இந்த மாதிரி விஷயத்தை ஏற்றுக்கிட்டு நிச்சயமாக அவங்களோட கூட உடன் சேர்ந்து சேர்த்துக்கிட்டாங்கன்னா ஒரு கூடுதல் பலமாக இருக்குன்னு தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நிச்சயமாக இது நடக்கும்னு எதிர்பார்க்குறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.